நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க.
அன்புக்குரிய மரியாதைக்குரிய கன்னியாகுமரி மக்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். இனிய pongal நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து சந்தோஷம்தான். வாழ்க்கையில நம்மளுக்கு வந்து சந்தோஷம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது இந்த மாதிரி பண்டிகையில தான் நம்ம எல்லாரும் ஒன்று கூடி நம்ம சந்தோஷமாக எல்லா கவலையும் மறந்து சக்கரை பொங்கலை சாப்பிட்டு நல்ல நல்ல நிகழ்ச்சிகளை பார்த்து மேடையில் வந்து இருக்கிற அத்தனை பெரியவர்களும் அவங்களோட சேர்ந்து நம்ம வந்து ஒன்றாக சமத்துவ pongal கொண்டாடுறதுல ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அதுவும் கன்னியாகுமரி வந்து எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஊர். நான் சென்னை பொண்ணாக இருந்தாலும் எனக்கு வந்து கன்னியாகுமரி அடிக்கடி வருவேன். நிறைய ஷூட்டிங் பண்ணியிருக்கேன் இங்கே. நிறைய பாடல்கள் நீங்கள் மரியான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாகர்கோவிலில் தான் நம்ம ஷூட் பண்ணோம். அந்த மாதிரி நிறைய படங்கள் இங்கே வந்து நான் வந்து சிநேகிதியே அந்த மாதிரி படங்கள்லாம் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். உணவாக இருக்கட்டும், மக்களோட பாசமாக இருக்கட்டும், எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஐயா வைகுண்டர் கோவில் நம்ம மறக்காமல் போகாமல் இருக்க மாட்டேன். நான் கண்டிப்பாக போயிடுவேன். நான் எனக்கு அவ்வளோ, ஏன்னா அவர் தான் இந்த சமத்துவத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு ஊக்கம் வச்சு எல்லாரையும் ஒன்றா இருக்கணும், ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நம்மளை வந்து இது பண்ணி வழிகாட்டியிருக்காரு. ஸோ அந்த வகையில் எனக்கு வந்து அவரை ரொம்ப நான் ஃபாலோ பண்ணுவேன். அதே மாதிரி அந்த கோவிலுக்குள்ளே போயாச்சுன்னா சிவனை பற்றி அவ்வளோ அற்புதமாக பாடுவாங்க. அது வந்து ஒன்றா எல்லாரும் சேர்ந்து பாடும்போது ரொம்ப அது நம்மளுக்கு அறியாமலே நம்மளுக்குள்ளே வந்து ஒரு தெய்வீக சக்தி வந்து ஒன்று வரும் அப்படின்றது தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் சுசீந்திரன் கோவில், இந்த மாதிரி ஏகப்பட்ட கோவில், திருச்செந்தூர் போவேன் நான். அதே மாதிரி வள்ளலார் அவரை பற்றியும் எனக்கு வந்து ரொம்பவே நிறைய நிறைய விஷயங்கள் தெரியும். இல்லை ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா, அண்ணன் பிடி செல்வகுமார் அவர்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப வருஷமாக தெரியும். இது இப்போ பண்ணுற அவர் இயக்கம் ஆரம்பிச்சதுலேருந்து நான் போய் ஆட்டோ ஓட்டுநருக்கு எல்லாருக்குமே வந்து நாங்கள் வந்து சாப்பாடு கொடுக்குறதா இருக்கட்டும், அவ்வளோ சேவைகள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டே இருந்தாங்க. அதோட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து ரொம்ப நீண்ட கால நண்பர். நாங்கள் சமத்துவ pongal அப்படின்னு பார்த்தாச்சுன்னா இவர் வேற கட்சி, நான் வேற கட்சி. ஆனாலும் இது சமத்துவ பொங்கலாக வந்து அண்ணன் பிடி செல்வகுமார் அவர்கள் எங்களை ரெண்டு பேரும் ஒன்றா உட்கார வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லை, அவர் எம்பி ஆகும்போது ஃபஸ்ட்டு சந்தோஷப்பட்ட முதல் ஆள் நானாக தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் ரொம்ப எளிமையான மனிதர். இவ்வளோ பெரிய குடும்பத்துலேருந்து வந்தாலும் அப்படி இல்லை அந்த மாதிரி ஒரு திமிர்லாம் எதுவுமே இல்லாமல் இயல்பாக எல்லாரும் கூட பழகக்கூடியவர். வாய்ப்பு கொடுப்பாங்க நிறைய. இன்னைக்கு வந்து பெரிய பெரிய ஸ்டார்ஸ்லாம் நீங்கள் வெரி ஸ்வீட் பர்சன் இது வரைக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு அவர் ஜெயிச்ச உடனே வந்து நான் தான் சந்தோஷப்பட்டேன். சினிமா துறையில மட்டும் இல்லை, அவர் ஒரு நல்ல மனிதர் வந்து இங்கே எம்பியாக வந்திருக்காரு அப்படின்றதுல வந்து ரொம்ப பெருமையான விஷயம். எதிர்கட்சியில் நாங்கள் வந்து இந்த ஒரு pongal வந்து எனக்கு மிக ஒரு ஸ்பெஷலான ஒரு pongal நான் சொல்லுவேன். அதுவும் 2025 முதல் மாவட்டத்துக்கு நான் வரேன்னா அது கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மீண்டும் மீண்டும் எல்லோர் வாழ்க்கையிலையும் சந்தோஷமும் நல்ல எந்த கஷ்டமும் இந்த வருஷத்துல வந்து உங்களுக்கு அந்த கஷ்டமே இருக்கக்கூடாதுன்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக இத்தனை நேரம் அமைதியாக இருந்து ஒரு பொது இடங்களை விழா நடத்துறது ரொம்ப கஷ்டம், எல்லாருக்கும் தெரியும். இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த உங்கள் அனைவருக்கும், இந்த பானைகளை வைத்து பொங்கலிட்ட அத்தனை பெண்களுக்கும் நன்றி. அதே போல பத்திரிகை சகோதரர்கள், என்னோடு பணி செய்த யார் ஒரு ஆள் ரெண்டு ஆள் பேருனா பரவாயில்ல, எல்லோருமே என் சகோதரர்.
கண்டிப்பா போன் எடுத்து பேசுவாங்க. இப்போ நீங்க தான் பண்ணி கொடுத்தீங்களா? என்ன பாருங்க, எல்லாம் ஜோடியா தான் வந்திருக்காங்க, ரைட்டா? அப்ப நீங்க எந்த டிவியை திருப்பினாலும் இந்தியாவின் நம்பர் 1 டீலர் வசந்தன் கோ உரிமையாளர் பார்த்துக்கோங்க. ஒரு சிம்பிளான மனுஷன். ஒரு நிகழ்ச்சிக்கு டக்குன்னு கூப்பிட்டா ஒரு பில்டப் பண்ணி எந்த மாதிரியெல்லாம் நான் வர முடியாது, கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொன்னா அப்படிதான் சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒரு சதுரமா இருக்கட்டும் வட்டமா இருக்கட்டும். ஆனா எங்க பாராளுமன்ற எம்பி பாத்தீங்களா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடாடி வந்து நான் ரொம்ப நேரம் பேசுறேன், உங்க கையில கொடுத்துறேன், நீங்க பேசுங்க.
இப்போ இந்த கைத்தட்டு வந்து நீங்கள் மைக்கை கொடுத்ததுனால எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் முதல்ல வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமைய வேண்டும் என்று எல்லா இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த சமத்துவ pongal கலந்து கொண்டு எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இதற்கு அதாவது மூலதனமாக வந்து இதை சிந்தித்து தொடர்ந்து 11 ஆண்டு நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் பி.டி. செல்வகுமார் அவர்களுக்கும், இங்கே இந்த விருதுநகரம் வந்திருக்கும் எல்லாருக்கும், என்னுடைய அருமை நண்பர் டான்ஸ் மாஸ்டர் காயத்ரி ரகுராம் அவர்களுக்கும், ஜான்சன் சார் அவர்களுக்கும், ஐயா அவர்களுக்கும், வந்திருக்கும் நவீன்குமார், சிவகுமார் சார் பற்றி எல்லாருக்கும், மாவட்ட தலைவர்கள் எல்லா நிர்வாகிகளுக்கும், ஸ்ரீனிவாசன் அவர் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கத்தை முதல் தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேர் இருக்கிறாங்க, இந்த கட்சி நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் நான் உங்கள் பேரை சொன்னதாக நினைத்துக் கொள்ள வேண்டும். இந்த pongal வந்து எல்லாருக்கும் சிறந்த பொங்கலாக அமைய வேண்டும் இல்லை எல்லா இறை வேண்டிக்கிறேன். எனக்கு பிடி செல்வகுமார் சார் வந்து அப்பா மூலியமாக பழக்கம். எனக்கு அப்பா பார்க்க வரும்போதெல்லாம் ஆஃபீஸில் நான் இருக்கும்போதெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு நட்பு வந்து ஒரு அதாவது நண்பர்கள் போலவே எப்பவும் சந்தித்து பேசிக்கொண்ட நண்பர்கள் அல்ல, ஆனால் பார்க்கும் போதெல்லாம் வந்து உணர்வுபூர்வமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் என்று நான் சொல்லுவேன். ஏன்னா வந்தாலே வந்து பேசும்போதெல்லாம் ரொம்ப நேரம் வந்து பொறுமையாக வந்து பல விஷயங்களை பேசி இருப்பாங்க. அப்படிதான் வந்து ஒரு வாட்டி அப்பா என்னை கூப்பிட்டு, தம்பி இவங்க தான் பிடி செல்வகுமார் அப்படின்னு சொல்லி எனக்கு அறிமுகப்படுத்தி விட்டார் ஆஃபீஸில். இன்னும் நல்ல ஞாபகம் இருக்கு எனக்கு. இன்னைக்கு அவங்களோட சேர்ந்து நான் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் பணி
வசந்தன் கோ இந்தியாவின் நம்பர் 1 டீலர். இன்னொரு கைத்தட்டு சத்தங்க. சரி, இப்போ ஒரு சில பரிசுகள் நம்ம சிறப்பு விருந்தினர் எம்பி அவர்களும் நடிகை டான்ஸ் மாஸ்டர் காயத்ரி ரகுராம் அவர்கள் கையால். முதல்ல பரதநாட்டியம் ஆடின பிள்ளைகள் பேரட்டக்குன்னு சொல்லுங்க.
வரிசையா வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து வில்லுப்பாட்டு டீம் அப்படி வாங்க.